இன்றைக்கி ஒரு பெரிய கூலருக்கு ஒரு மோட்ரு உட்கார வைக்கணும். இது நாலு நாள் ஆச்சு இங்கே கொண்டாந்து போட்டு. இந்த மோட்ரு இன்றைக்கி தான் ரெடி ஆகிருக்கு. இப்போ வெயில் பார்த்திங்களா, நிறையா ஃபேனு மோட்ரு வருதுன்னு அது எங்களுக்கு டைமே கிடைக்கல. இன்னும் சில பொருள் அங்கே வெளியே செய்ய கொடுக்கும்போது அவரும் அங்கே ரெடி பண்ணி தரல. இப்போ மோட்ரு வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு நாலு ஸ்க்ரூ ரெண்டு எடுத்து ஃபிட் பண்ணிட்டாரு. ரெண்டு என் கையில் இருக்குது. இது பாடி தான் பெருசு, ஆனால் மோட்ரு ரொம்ப குட்டி மோட்ரு. மும்பையில் அடிக்கிற வெயில் கேட்டிங்கன்னா அந்த அளவு வெயில் இருக்குது. மணி பாருங்கள் ஏழு ஆகிட்டு இருந்தால் வெளிச்சம் எப்படி இருக்குது பாருங்கள். என்னை இவர் வச்சு செய்கிறாரு. கையை கொடுத்துட்டே இருந்தாலும் ஸ்க்ரூ நானும் எடுத்துட்டாரு, திருப்பி கையை நீட்டிக்கிட்டே இருக்கேன். அவர் கேட்காரு, ஏன் கையை நீட்டிக்கிட்டு இருக்க, சில்லற காசு இல்லைன்னு சொல்கிறாரு பாருங்கள். அவர் போட்டு திருக்கிக்கிட்டு இருக்கா பார்த்தீங்களா. அதுதான் இப்போ மோட்ரு நாங்கள் பண்ணோம். ஃபேன் அவரது தான், கஸ்டமர்து. அவருனா இவர் இல்லை, கஸ்டமர். ஃப்ரெண்ட்ஸ், இவர் காமெடி பண்ணவே மாட்டார். பண்ணார்னு வச்சுக்கோங்க, அதை நினச்சி நினச்சி நமக்கு சிரிப்பு வரும். அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு எங்கள் பொழப்பு. நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? இது எங்கள் மாலை வேலை, சரிங்களா? நீங்களாம் டீ தான் குடிச்சாச்சா? நான் வந்து டீ குடிக்க மாட்டேன் கடையில். ஏன்னா பத்து ரூபா வாங்கணும், இவ்வளோ தான் கிடைக்கும், தொண்டை நனையிறது இல்லை. அது மோஸ்ட்லி வந்து எனக்கு எது சாப்பிட்டாலும் திருப்தியாக சாப்பிடணும்னு தோணும். அதனால் இப்போல்லாம் நாலு அஞ்சு வருஷமாச்சு சாயங்காலம் டீ விட்டு. வீட்டில் இருக்கும்போதும் ஒரு கப் நிறைய டீயோ காஃபியோ குடிப்பேன். அதனால் அது சாயங்காலம் காஃபி டீ தேடாது, சரிங்களா? இப்போ வாங்க நம்ம காஃபி டீ பேச விட்டுட்டு நம்ம தொழிலை பார்ப்போம். எங்கள் கடை ஓனரு பாபாவுக்கு பூஜை பண்ணிட்டு வராரு. ஆறு மணிக்கு உள்ளே போனார், இப்போ தான் வெளியே வராரு பாருங்கள். இவர் எல்லாருக்கும் பாபா, இவர் எங்களுக்கு பாபா. ஃப்ரெண்ட்ஸ், இவரை நாங்கள் பாபான்னு தான் சொல்லணும். வேறு மாதிரி கூப்பிட்டாலும் சண்டைக்கு வந்துடுவார். வீட்டுக்கு போகிறாரு பாருங்க, சொம்பை தூக்கிக்கிட்டு. நான் கூலரை காமிட்டேன்னா பாபாவையும் பாபியும் காட்டிக்கிட்டு நீங்கள் திட்டுவீங்க. சரி, அப்பப்போ நீங்கள் கொஞ்சம் திட்டணும். திட்டினா தான் கூட நாலு பேர் சேர்ந்து எதுக்கு இந்த பொம்பளை இவங்கெல்லாம் நம்ம திட்டுறாங்கன்னு நாலு பேர் பார்ப்பாங்க, சரிங்களா? ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ என்கிட்ட கேட்காரு, கை வச்சு பாரு, இது சால்வ் ஆகணும். எப் இது ஓடலை ஃப்ரெண்ட்ஸ். கெப்பாசிட்டி நாங்கள் புதுசாக போட்டோம். இது ஓடலை. இது ரெண்டு லைன் கொடுத்துருக்கோம். தண்ணி வந்து மேலே எடுத்து கொண்டு போகிறதுக்கு. நான் சொன்னல, நேற்று ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், நான் எத்தனை வருஷம் மிக்சர் கம்பெனியில் வேலை பார்த்தேன், இவர் எத்தனை வருஷம் பார்த்தாருன்னு. அங்கே நாங்கள் வேலை செய்யும்போது ஒரு புது மிக்சர் மட்டும்தான் பண்ணுவோம், ரிப்பேர்லாம் பண்ண மாட்டோம். அவருக்கும் அதே எக்ஸ்பீரியன்ஸு, எனக்கும் இதே எக்ஸ்பீரியன்ஸ் தான். பின்ன எங்கள் கம்பெனியெல்லாம் மூடி போல் எல்லாம் முடிஞ்ச பின்னாக்க என்ன செய்ய எது செய்யன்னு பார்த்த பிறகு கொரோனா கொரோனா வந்துட்டு இந்த கடை வந்து நாங்கள் வந்து வேறு என்னமோ செய்ய ஆரம்பித்தோம். கடைசியில் வேறு எதுலேயே செய்வோம். இங்கே வந்து தான் நாங்கள் கஸ்டமர்கிட்டே பொருளை வாங்கி அவர் பொருளை வச்சு கற்றுக்கிட்டு அவருக்கே நாங்கள் வேலை செஞ்சு அப்படி தான் ஒரு ஒரு வேலையும் இவர் கற்றுக்கிட்டார். நாங்கள் எதுவும் கிளாஸ் பண்ணலை, எதுவும் ட்ரைனிங் பண்ணலை, எதுவும் கோர்ஸ் பண்ணலை. மிக்சருது அவருக்கு முப்பத்தஞ்சு எக்ஸ்ப முப்பத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எனக்கு நேற்று நான் சொன்னேன், எனக்கு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நாங்கள் இங்கே வந்து கற்றுக்கிட்டது தான், வேறு எதுவுமே நாங்கள் காலேஜு எதுவுமே நாங்கள் போய் ட்ரைனிங்லாம் எடுக்கலை.
கஸ்டமர் பொருளே வாங்கி கஸ்டமர் பொருளே கற்றுக்கிட்ட மாதிரி நாங்கள் வேலை பார்க்குறோம். ஏன் ஃப்ரெண்ட்ஸ் நான் கேட்குறேன், குழந்த பிறந்த உடனே எழுந்து குடுகுடுன்னா ஓடுது, இல்லைன்னா தவழும், முட்டி போட்டு நடக்கும், பிடிச்சி பிடிச்சி நடக்கும், பின்ன எழுந்து ஓடும். அப்படி தான் பைசை சைக்கிள் ஓட்டுவாங்க, பின்ன பைக் ஓட்டுவாங்க, கார் ஓட்டுவாங்க, பிளேன் ஓட்டுவாங்க. அந்த மாதிரி ஒன்று ஒன்றா நாங்கள் கற்றுக்கிட்டது கஸ்டமர் பொருளை வச்சு. இதுதான் எங்களோட ஹிஸ்ட்ரி. ஹிஸ்டரினால் இதுதான் ஹிஸ்டரி. இவர் என்கிட்ட கேட்காரு, இவ்வளோ வள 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 வளன்னு பேசுகிறோம், வாய் வலிக்கலன்னு கேட்காரு. ஃப்ரெண்ட்ஸ் உண்மையில் நம்பினாலும் சரிங்க, இன்றைக்கி என்னோடய நிலமை வந்து நான் உங்கள்கிட்ட பேசுகிறது தான் என்னோட இவ்வளோ பேசுகிறேன் நான். பின்ன எதுவும் கஸ்டமர் வந்தால் கஸ்டமர்கிட்ட அதோட ரேட்டு அதோட செலவு அவ்வளோ சொல்லுவோம், இவ்வளோ பேசுகிறது கிடையாது. எனக்கு என் சொந்த உரிமை சாரி உறவு குறைஞ்சிக்கிட்டே போகுதுன்னு வருத்தப்பட்டாலும் எனக்கு வந்து என் சப்ஸ்கிரைசர் இது எனக்கு உருவ உருவம் வந்து சாரி உருவம் இல்லை உறவு கூடிக்கிட்டு போகுது. அது ஒரு ஹாப்பியாக இருக்குது. அவ்வளோதான் என்னோடய லைஃப் இப்படி தான் போகுது. நான் பேசிக்கிட்டே இருக்கவங்கள்ட்ட வேலையை பற்றி சொல்ல மாட்டேங்கிறேன், வேலையை பற்றி தான் தினம் சொல்கிறேன்ல, இன்றைக்கி கொஞ்சம் பேசுவோம். ஃபெவிக்விக் அது தீர்ந்துட்டான், இப்போ இதில் இருக்கான்னு பார்க்காரு. ஆயனா இல்லைனா இது எழுபது ரூபா கடைக்கு வாங்கிட்டு வந்திருக்காரு. யூஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஒரு மூடி இருந்தது, மூடியை போடலை, மறந்து வச்சுட்டு ராஜா மாதிரி உட்காந்துட்டு அவ்வளோ காஞ்சி போச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இவர் சொன்ன பின்ன தான் தெரியுது ஃபெவிக்விக்னு. நான் என்னமோ இங்கு டப்பா இங்கு டப்பா நினச்சிட்டேன். ஏன்னா இங்கே ஊதா கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இங்கு டப்பா நான் நினச்சிட்டேன். அந்த அளவுக்கு கடவுள் என் கண்ணை சூப்பராக வச்சுருக்கார் நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம கூலர் ஓகே ஆகிட்டு இப்போ ஸ்டார்ட் ஆக்க போகிறோம். வாங்க பேக்கிங்கெல்லாம் போட்டுடலாம். பேக்கிங் போடுறாரு, ஸ்க்ரூ போடுறாரு. அந்த பக்கத்தில் பேக்கிங் நிற்க மாட்டேங்குது. ஃப்ரெண்ட்ஸ் நான் ஃபஸ்ட்டுலாம் ஃப்ரெண்ட்ஸ் எந்த ஒரு உறவும் விட்டு போயிடக்கூடாது, யார் கூடயும் சண்டை போடக்கூடாது, எல்லார்கிட்டையும் ஒற்றுமையாக இருக்கணும். என்கிட்ட யாரும் பேசலைன்னா கூட என் மேலே தப்பே இல்லைன்னா கூட நான் மன்னிப்பு கேட்டு சேரும்னு நினைப்பேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து யார் உண்மை யார் பொய்ன்னு தெரிய மாட்டேங்குது. அதான் நான் நினைக்கிறேன், நமக்கு உண்மையான இல்லாதவங்கள்ட்ட நம்ம எதுக்கு நம்ம பாசத்தை எதிர்பார்க்கணும்னு என் மனசில் அப்படியே தோணுது ஃப்ரெண்ட்ஸ். எந்த வேலை ஆகிட்டோ அதுக்கு கஸ்டமர் ஃபோன் பண்ண மாட்டேங்கிறாங்க, எது ஆகலையோ அதுக்கு கஸ்டமர் ஃபோன் பண்ணுறாங்க. சரிங்களா? அப்போ இந்த வேலை நடக்குது. இப்போ பாருங்கள், இந்த கூலருக்கு கூலருக்கு ஒரு ஆள் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த பக்கம் ஃபிட் பண்ணியாச்சு, இந்த பக்கமும் ஃபிட் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் கூலர்லேயும் இந்த மாதிரி புல் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா காற்றடிக்குது. வேறு ஒன்று ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இருக்கு காட்டுறேன். இந்த புல்லில் இருக்க காற்று இதில் இல்லை, ஆனால் புல்லை விட இதுதான் விலை அதிகம். இந்த கூலர் ஓகே ஆகிட்டு எடுத்து வெளியே வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். பெருசாக நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க. நாளை மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி மகிழ்ச்சி. என்னை இது வரைக்கும் ஃபாலோ பண்ணி எனக்கு சப்போர்ட் தந்த உறவுக்கு thank you. மீண்டும் நாளை சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். இவ்வளோ பேருக்கு ஜாகிரதா இருங்க, பத்திரமா இருங்க. Love you all. Tata, bye bye. Tata tata. என் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு டாட்டா சொல்லிடுங்க. எல்லாம் அப்படியே வரிசையாக உட்காந்துருக்காங்க பாருங்கள்.